தமிழகத்தில் ஏற்றத்தாழ்வான கல்வியை சமநிலைப்படுத்தியது கிறிஸ்தவ மிஷனரி பள்ளிகள்தான் என கிறிஸ்துமஸ் விழாவில் திரு TTVDHINAKARAN பெருமிதம் தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் மத வழிபாட்டுக்கு எங்கு தடை ஏற்பட்டாலும் அதனை போக்கும் முயற்சியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் முதன்மையாக இருக்கும் என்றும் தெரிவித்தார்.
இந்த கொரோனா தொற்று பாதிப்பிலிருந்து நமது தேசம் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பி வருகின்ற நிலையில் ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு ஒரு பெரும் விழாவிலே, அதுவும் தமிழகத்தின் கடைக்கோடியிலே கிறிஸ்துமஸ் விழாவிலே உங்களோடு இங்கே கலந்து கொள்வதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். இறைவன் மனித குலத்தின் மீது பொழிந்த அன்பின் வெளிப்பாடுதான் இயேசு கிறிஸ்து என்பதுதான் மனிதகுலம் நேரடியாக காண்கின்ற ஒரு உண்மை. கிறிஸ்துமஸ் என்றாலே பரிசு என்பதுதான் நம் அனைவருக்கும் நினைவிலே வரும். இறைவன் மனித குலத்திற்கு தந்த அன்பு பரிசுதான் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு. ஆசிய கண்டத்திலே உள்ள பெத்லஹேம் இயேசு அவர்கள் பிறந்த இடம். இயேசுநாதர் அவர்கள் அன்பை போதித்தார். முப்பத்தி மூன்று ஆண்டு காலமே இம்மண்ணில் வாழ்ந்து இன்று உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மனித இதயங்களை ஆட்கொண்டார் என்பது மகத்தான செய்தி, மிகவும் மகத்துவமான செய்தி. தேவனுடைய சொந்த நேச குமாரனாய் இருந்தும் அவர் தம்மை தாழ்த்தினார் என்று வேதத்தில் வாசிக்கின்றோம். நம்பிக்கை உள்ளவனாய் இரு என்று அடிக்கடி போதித்தார். இயேசுநாதர் பல உபதேசங்களையும் போதனைகளையும் போதித்திருந்தாலும் அவரின் மலை பிரசங்கம் என்பது மதங்களையெல்லாம் கடந்து மக்கள் இதயங்களை தொடவல்லது. அதிலும் பல உவமைகளை அவர் எடுத்துச் சொன்னது வேதத்தை வாசிப்போர் தெளிவு பெறும் வகையில் அமைந்துள்ளது. அன்பையும் நம்பிக்கையையும் போதித்த அன்பின் வடிவமான இயேசுபிரான் கோபப்பட்ட ஒரே ஒரு இடம் என்று பைபிள் குறிப்பிடும் ஒரே ஒரு சம்பவம், என் பிதாவின் வீட்டை திருடர்கள் குகையாக்கி விட்டீர்களே என்று சாட்டை எடுத்து அவர்களை அப்புறப்படுத்தினார் என்பதை வாசிக்கின்றோம்.
நோக்கம் சிதைக்கப்படும் போது அன்பின் வடிவமான இயேசுநாதரே கோபப்பட்டார் என்று வேதம் சொல்கிறது. எத்தனை எத்தனையோ அன்பு நிறைந்த போதனைகள், உன்னை போல் பிறரையும் நேசி என்ற உயர்ந்த எண்ணம், இவையெல்லாம் இயேசுநாதர் வாழ்ந்த காலத்தில் அவர் போதித்தது மட்டுமல்ல, பின்பற்றியும் காட்டிய நற்பண்புகளாகும். அதனால்தான் நாம் போற்றும் மாபெரும் தலைவர்கள் இயேசு அவர்களை பற்றியும் கிறிஸ்துவ வரலாற்றை பற்றியும் எடுத்து சொல்லிக்கொண்டே வந்தார்கள். நம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற உயர்ந்த கொள்கை அரசியலிலே நடைமுறைப்படுத்தினார். கிறிஸ்துவம் என்பது மனித குலத்திற்கான சேவை என்று நீங்கள் சொல்வீர்களானால் அந்த சேவை புரிய யாருமே ஒரு கிறிஸ்துவன் தான் என்று அவர் சொன்னார். அதுபோல நமது இதய தெய்வம் புரட்சி தலைவர் அவர்கள் தன் தத்துவ பாடல்கள் மூலம் இயேசுநாதரின் பெயரையும் அவரின் போதனைகளையும் போற்றினார். புரட்சி தலைவர் அவர்கள் கவியரசு கண்ணதாசன் எழுதிய இயேசு காவியம் என்னும் நூலின் முதல் பிரதியை மனமுவந்து பெற்றுக்கொண்டார். ஒன்றே குலம் என்று பாடுவோம் என்ற புரட்சி தலைவரின் பாடலில் அனைத்து மதங்களின் மேன்மைகளையும் போற்றினார். நம் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆட்சியிலே கிறிஸ்துவ மக்களுக்கு பல நலத்திட்டங்களை நடைமுறைப்படுத்தியதோடு அவருக்கு பெரும் காவலராகவும் கிறிஸ்துவர்களுக்காக திகழ்ந்தார். இம்மாபெரும் தலைவர்கள் காட்டிய பாதையில் பயணிக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக பணியாற்றும் எனக்காக ஜெபிக்கின்ற பல கிறிஸ்துவ உள்ளங்களை நான் பெற்றிருப்பது எனக்கு கிடைத்த பெரும் பாக்கியமாகவே கருதுகிறேன். ஒரு மரத்தின் பலன் அதன் கனிகளால் அறியப்படுவதை போல ஒரு மதத்தின் பலன் அதனை பின்பற்றும் மக்களால் அறியப்படும். அவ்வகையிலே கிறிஸ்டின் மிஷனரிஸ், கிறிஸ்துவ மிஷனரிகள் ஆற்றி வரும் பணிகள் என்பது மிகவும் மகத்தானது. ஏற்ற தாழ்வுகளால் தடைப்பட்டு கிடந்த கல்வியை மேடு பள்ளங்களை எல்லாம் தாண்டி சமவெளிக்கு கொண்டு வந்தது, மக்களிடம் சேர்த்தது கிறிஸ்துவ கல்வி நிறுவனங்கள் என்பது உண்மை. மருத்துவத்தை பாசத்தோடு பொதுவெளிக்கு கொண்டு வந்ததும் கிறிஸ்துவ மிஷனரிஸ் தான். சமூகத்தால் மறக்கப்பட்ட முதியோர்களை, ஆதரவற்றோர்களை, நோய் வாய்ப்பட்டவர்களை புறக்கணிக்கப்பட்டவர்களை, ஒடுக்கப்பட்டவர்களை, தாழ்த்தப்பட்டவர்களை அள்ளி அரவணைத்து ஆதரவளித்து வருவது கிறிஸ்துவ மிஷனரிகள். தொழு நோயாளிகளை தொட்டு தூக்கி மருந்திட்ட அன்னை தெரசாவை நம்மால் மறக்க முடியுமா? தன் சொத்துக்களை எல்லாம் விற்று தமிழ்நாட்டின் தென் மாவட்ட மக்களுக்கு நீராதாரத்தை ஏற்படுத்த முல்லை பெரியாறு அணையை கட்டி எழுப்பிய போற்றுதலுக்குரிய பெண்ணுக்குக்கை நம்மால் மறக்க முடியுமா? இப்படி சேவையை மட்டுமல்லாமல் தமிழ் மொழிக்கும் சிறப்பையும் பெருமையும் சேர்த்தவர்கள் நமது கிறிஸ்துவ பெருமக்கள். முதன் முதலாக அச்சு ஆரம்பித்ததும் அதன் தொடர்ச்சியாக அச்சு இயந்திரம், முதல் தமிழ் அகராதி என இவை அனைத்தையும் கொண்டு வந்து சேர்த்தது கிறிஸ்துவ பாதிரிமார்கள் தான். குறிப்பாக அயர்லாந்திலே பிறந்து தமிழகம் வந்து நாஞ்சில் நாட்டைச் சேர்ந்த எலிசாவை கரம் பிடித்து தமிழ் மொழியின் மேன்மையில் தன்னை மறந்து திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணத்தை தந்த ராபர்ட் கால்வெல் திருக்குறளின் முதல் பதிமூன்று அதிகாரங்களுக்கு ஆங்கிலத்திலே உரை எழுதிய எல்லிஸ் துரை இத்தாலியிலிருந்து வருகை தந்து தமிழ் எழுத்து சீர்திருத்தம் கண்ட நமது வீரமாமுனிவர் என்ற ஜோசப் பெஸ்கி இங்கிலாந்திலிருந்து வருகை தந்து திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்த ஜியு போப் நமது குமரி மாவட்டத்தை தமிழ் மண்ணோடு இணைத்து வெற்றி கண்ட போற்றுதலுக்குரிய நமது மார்ஷல் நேசமணி என நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். நமது இந்தியா மதச்சார்பின்மை கொள்கையை பின்பற்றும் ஒரு மகத்தான தேசம். பல்வேறு கலாச்சாரங்கள், பல்வேறு தட்பவெட்ப நிலைகள், பல்வேறு உணவு பழக்க வழக்கங்கள், பல்வேறு வழிபாட்டு முறைகள் என வேறுபட்டு நின்றாலும் வேற்றுமையில் ஒற்றுமை நாம் கடைபிடித்து வருகிறோம். அதனால்தான் இந்தியாவை ஒரு துணைக்கண்டம் என்று அழைக்கிறார்கள். எல்லோரையும் அனைவர் அரவணைப்பதில்தான் இந்திய நாட்டின் நமது நாட்டின் ஒற்றுமையே இன்றைக்கு வலிமை பெறுகிறது. ஒவ்வொரு மதத்தின் மேன்மையை போற்றுவதில்தான் சகோதர நேசம் ஏற்படுகிறது. எல்லா மதங்களின் பண்டிகைகளும் நம் அனைவரையும் இணைக்கின்ற பண்டிகைகளாகவே அமைய வேண்டும். நம் சகோதர நேசத்திற்கு எங்கே இடையூறு ஏற்பட்டாலும், குறிப்பாக சோதனையில் சோர்ந்து போனவர்களுக்கு ஆறுதலையும் தேர்தலையும் வழங்கக்கூடிய நற்செய்தியை அறிவிப்பதற்கு எங்கு தடை ஏற்பட்டாலும் அந்த தடையை போக்குகின்ற முழு முயற்சியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் முதன்மையாக வந்து நிற்கும். இந்திய திருநாட்டிலும் சரி, தமிழகத்திலும் அனைத்து மதத்தினரும் பரிபூரண சுதந்திரத்தோடும் பாதுகாப்போடும் அனைத்து உரிமைகளோடும் சகோதர தேசத்தோடும் வாழ வேண்டும் என்பதே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தனது கொள்கையாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. சிறுபான்மை மக்களுக்கு உற்ற உறவாகவும் அரணாகவும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்றைக்கும் திகழும் என்பதை தெரிவித்து அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் நற்போதனைகளை நாம் பின்பற்றுவோம், கடைபிடிப்போம் என கூறி எனது இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்து பிறக்கின்ற புத்தாண்டு நல்ல வளத்தையும் புது நம்பிக்கையும் புது உற்சாகத்தையும் வழங்கவும் நம் உழைப்பு நற்பலனை கொடுக்கின்ற சிறந்த ஆண்டாக அமையவும் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி மீண்டும் எனது கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களையும் வன அனைவருக்கும் எனது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்ற விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.